நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
யூரியா மூட்டை ஏற்றி சென்ற லாரியும் இருசக்கர வாகனமும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் கிராம நிர்வாக அலுவலரான தந்தை மற்றும் மகள் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே உள்ள துத்திப்பட்டு கிராமத்தை சேர்ந்தவர் வெங்கடேசன். இவர் தாண்டவசமுத்திரம் கிராமத்தின் கிராம நிர்வாக உதவியாளராக பணிபுரிந்து வருகிறார். இவர் தனது மூத்த மகள் சூரியபிரியா புதுச்சேரியில் உள்ள நர்சிங் கல்லூரியில் பயின்று வருகிறார். நர்சிங் பயிலும் தனது மகளை வெங்கடேசன் இருசக்கர வாகனத்தில் புதுச்சேரிக்கு அழைத்துச் சென்றபோது விழுப்புரத்தில் இருந்து செஞ்சி செல்லும் சாலையில் பூண்டியில் உள்ள தனியார் பெட்ரோல் பங்க் அருகில் அனந்தபுரம் பகுதிக்கு யூரியா மூட்டை ஏற்றி சென்ற லாரியும் இருசக்கர வாகனமும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டு விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் தந்தை மகளுக்கு தலையில் பலத்த காயமடைந்து ரத்தம் வெளியேறி தந்தையும் மகளும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக துடிதுடித்து உயிரிழந்தனர். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்து வந்த கஞ்சனூர் போலீசார் இருவரின் உடலை கைப்பற்றி முண்டியம்பாக்கத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தந்தையும் மகளும் விபத்தில் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியினரிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. News twenty one செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜாமணி.